57வது திருப்பாடல். ஒரு நல்ல சோலை, அங்கே ஒரு ஆண் யானையும் பெண் யானையும் இணைந்து இருக்கின்றன. அவை விளையாடக்கூடிய இந்த சோலையில் ஒரு சிறு மான், அந்த மான் ஒரு குட்டி போட்டது. பார்த்தார்கள், அது ஒரு பிடி பெண் யானையாக பிறந்தது அப்படிங்கிறார் அருணகிரிநாதர். பொறுபிடியும் களிறும் விளையாடும் புனச்சிறுமான் தருபிடி. பொறுபிடின்னா பொருத்தமான பெண் யானை, களிறுன்னா ஆண் யானை, இந்த ரெண்டும் விளையாடுதான். என்ன அர்த்தம்? பொறுபிடியும் களிறும். பிடி என்பது அம்பாள் பராசக்தி, களிறு என்பது சிவபெருமான். இதான் கைலாச காட்சி. மாதர் பிறைக்கண்ணி யானை மலையான் மகளொடும் பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன். யாதுஞ்சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கைலாச காட்சியிலே ஆண் யானை யாரு? சிவபெருமான். பெண் யானை யாரு? அம்பாள் பராசக்தி. உலகம் முழுவதும் சக்தியும் சிவமும் தான். ஆணும் பெண்ணும் என்பது சக்தியும் சிவமும் தான். அப்படி ஒரு புனம், அதான் பொறுபிடியும் களிறும் விளையாடும் புனம். அதிலே சிறுமான் தருபிடி காவலன்.